Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ வந்து நிறைய பேர் பர்ஃப்யூம் எப்படி பண்ணுறதுன்னு நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து நிறைய வீடியோ பண்ணி போட்டிருந்தேன். அதில் ஒரு சிலர் கார் பர்ஃப்யூம் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கார் பர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார் பர்ஃப்யூமுக்கு தனியாக வந்து அதுக்கான பாட்டில் நம்மள்கிட்ட இருக்கணும். ஸோ வந்து பாட்டில் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம ஒரு வேறு ஒரு விஷயத்தை வச்சு அந்த கார் பர்ஃப்யூம் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், இந்த சீரம் பாட்டில். இந்த சீரம் பாட்டிலில் வச்சு தான் நம்ம இப்போது கார் பர்ஃப்யூம் பண்ண போகிறோம். எப்படி கார் பர்ஃப்யூம் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கார் பர்ஃப்யூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கார் பர்ஃப்யூம் வந்து கார்ட்ரேஜ் டைப்பில் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெல் டைப்பில் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டேப்லெட்ஸ் டைப்லலாம் கூட உங்களுக்கு கார் பர்ஃப்யூம் வரும். ஸோ வந்து இப்போ நம்ம என்ன டைப்பில் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சீரம் பாட்டிலை நம்ம வந்து கார் பர்ஃப்யூமாக மாற்ற போகிறோம். ஸோ இது வந்து லிக்விட் டைப்பு. உங்களுக்கு ஜெல்லு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு ஸ்மெல்லு நல்லா இருக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக அந்த ஜெல்லு காஞ்சிரும். இன்னொரு பக்கம் டேப்லெட் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஓவராக இருக்கும் ஸ்மெல்லு. அது மட்டும் இல்லாமல் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபில்டர் டைப்பில் வருது, அது லிக்விட் டைப்பில் கார்ட்ரேஜோடு வரும். ஸோ வந்து ஒன்ஸ் நம்ம அந்த லிக்விடை பிரித்து கார்ட்ரேஜில் ஊற்றிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு தான் வரும் அதிகபட்சமே சொல்கிறேன். ஸோ வந்து இந்த பர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா, இந்த கார் பர்ஃப்யூம் நம்மளுக்கு வந்து லைஃப் டைம் வரும். அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் கூட நம்ம அந்த கார் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணலாம். ஏன்னா 2 வருஷத்துக்கு மேலே இந்த ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் எக்ஸ்பைரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம 2 வருஷத்துக்கு அப்புறம் மாற்றினா கூட போதும். வாங்க இந்த எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து கார் பர்ஃப்யூம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆல்கஹால் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதேமாரி ஃபிக்ஸேட்டிவும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ நம்ம வந்து இதை ஃபுல்லாகவே எசென்ஷியல் ஆயில் இல்லை ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் வச்சு தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் இந்த சீரம் பாட்டில். இந்த சீரம் பாட்டிலை இந்த ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஃப்ரேக்ரன்ஸ் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள். ஸோ இது வந்து ஜாஸ்மின் சென்ட்டு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சென்ட்னா அது இந்த ஜாஸ்மின் தான். ஸோ இதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரேக்ரன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வெளில எதுவும் வேணும் அப்படின்னா உங்கள் அத்தர் ஷாப்லேயோ இல்லை வந்து பர்ஃப்யூம் கடையிலையோ உங்களுக்கு தேவையான பர்ஃப்யூம் வாங்கிட்டு ஸோ வந்து அதை இந்த பாட்டிலில் போட்டுக்கலாம். கார் பெர்ஃப்யூம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லு வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதே சமயம் ரொம்ப டல்லாகவும் இருக்கக்கூடாது. நம்ம எப்போ வந்து காரில் ஏறினாலும் நம்மளுக்கு வந்து ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்கணும் அந்த ஸ்மெல்லு. ஸோ அதுக்கு வந்து நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜாஸ்மின் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா அதான் என்னோடய ஆல் டைம் ஃபேவரட். ஸோ வந்து ஜாஸ்மின் எதுக்கு அப்படின்னா அது வந்து எல்லாருக்கும் ஈஸியாக பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்மெல்லு. ஸோ அதனால் நான் ஜாஸ்மின் யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பொருளும் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஒரு ஜாஸ்மின் ஆயில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ஆயிலை ஸோ இந்த பாட்டில் வேஸ்ட்டாக போயிடும், அதனால் இந்த பாட்டில் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நல்லா தெரியும். ஸோ வந்து ஜாஸ்மின் எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணிக்குவோம். ஜாஸ்மின் ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து 10 ml பாட்டில். நான் வந்து ஒரு 5 ml எடுத்திருக்கேன். ஸோ இந்த 5 ml பாட்டிலில் நம்மளுக்கு இந்த சீரம் பாட்டிலில் வர இந்த கேப் இருக்கும், இந்த ஃபில்லர், இதான் நம்மளுக்கு வந்து லிக்விட் வந்து செக்ஷன் பண்ணி இழுக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த பாட்டிலை வீணடிக்க வேணான்ட்டு நான் ஏற்கனவே ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஃபேஸ் சீரமுக்குள்ள பாட்டில், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் செக்ஷன் பண்ணுற இந்த ரப்பரை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். ஸோ இந்த பர்ஃப்யூமை இந்த ஃபில்லர் வழியால் நம்மளுக்கு வந்து மேலே வரும். இருந்தாலும் அது இன்னும் கொஞ்சம் ஹெவியாக தூக்கி கொடுக்கறதுக்காக நான் அந்த காட்டன் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த காட்டன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்குக்கு போகிற திரி, அவ்வளோதான். ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் யூஸ் பண்ணல. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் வந்து கொஞ்சமாக பாட்டிலுக்கு மேலே இருக்குது. இதுலேருந்து நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லு வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டு இருக்கும். ஸோ வந்து இந்த பாட்டிலை வந்து நம்ம டபுள் டேப் பண்ணி காரோட டேஷ்போர்டில் வச்சுட்டாலே போதும். ஸோ இதோட ஸ்மெல்லு நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்மளுக்கு உள்ளே வந்து வழியால் நம்மளுக்கு வந்து ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் உள்ளே வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த காட்டன் படுறப்போ நம்மளுக்கு இந்த காட்டன் வந்து நம்மளுக்கு ஃப்ரேக்ரன்ஸ் ஆயிலை உறிஞ்சி அப்படியே மேல் வரைக்கும் கொண்டு வரும். ஸோ சாதாரணமாக நம்ம வந்து விளக்கேற்றுற மாதிரி தான், விளக்கில் நம்ம திரி போட்டோம்னா எண்ணெயை எப்படி உறிஞ்சி காட்டன் மேலே கொண்டு வருதோ அதே மாதிரி தான் இதுலேயும் நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆக போகுது. ஸோ ஏற்கனவே நம்மளுக்கு கார் பர்ஃப்யூமில் கூட இந்த டைப்பில் இருக்கும். ஸோ இதோட அப்கிரேடட் வெர்ஷன் தான் இந்த டைப்பு. பார்த்தீங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து மேலே வச்சுருக்கோம். இந்த கார்ட்ரேஜ் மூலியமாக நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லு கண்டினியூஸாக கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இதுதான் நம்ம மேக் பண்ண கார் பர்ஃப்யூம். ரொம்ப சிம்பிளாக இருக்காங்கன்னு பார்க்காதீங்க, இது வந்து 100% ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகிற ஒரு விஷயம். ஸோ கார் பர்ஃப்யூமில் நம்ம வந்து கார்ட்ரேஜ் லைட்டாக போட்டாலே போதும். ஏன்னா ரொம்ப அதிகமாக போட்டால் வாசனை ரொம்ப அதிகமாக கார் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து காரில் போகிறது கொஞ்சம் டைம் தான், அதனால் நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு திரி இருந்தாலே போதும். ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக இருக்கும். அடிக்கடி கதவை திறந்து திறந்து மூடினாலும் நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லு கண்டினியூஸாக கிடச்சிட்டே இருக்கும். அதேமாரி நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஸோ ஸ்மெல்லு வந்து ஓவராக நம்மளுக்கு வந்து இருக்காது, ஒரு லிமிட்டாக இருக்கும். அதுக்கு தான் அந்த கார் பர்ஃப்யூம். நான் இதில் வந்து ஜாஸ்மின் போட்டிருக்கேன், ஆல் டைம் ஃபேவரட்டான ஜாஸ்மின். நீங்கள் வேணால் லெவண்டர் போட்டுக்கலாம், இல்லை மஸ்க்கு போட்டுக்கலாம். காருக்கு வந்து மஸ்க்கு சூப்பராக இருக்கும். சாண்டில் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் சாண்டில் வந்து டேஷ்போர்டில் வைக்காமல் சென்டராக வேறு எதுவும் பிளேஸில் வச்சா இன்னும் பெட்டரான ஒரு ஸ்மெல்லு இருக்கும். ஏன்னா சாண்டில் கூலிங்கான பிளேஸில் வச்சா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வெளில, ஏன்னா கார் வந்து நம்ம வந்து என்ன தான் ஏசி காராக இருந்தாலும் இன்ஜின் ஆனில் இருக்கிறப்போ தான் நம்மளுக்கு வந்து கூலிங் கிடைக்கும். நம்ம வந்து காரை பார்க் பண்ணிட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் காரில் ஃபுல்லாகவே ஹீட்டு ஏறிடும். இன்ஜினில் இருக்கிற ஹீட்டு டேஷ்போர்டு வழியாக உள்ளே நம்மளுக்கு வந்துடும் எப்படி பார்த்தாலும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கார் பார்க்கிங்கில் வெயிலில் இருக்கிறப்போ காரோட உள்பக்கம் ரொம்ப வேவுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஈஸியாக எவாப்ரேட் ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து ஆல்கஹால் கலக்கலை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிக்ஸேட்டிவ் போடல. ஏன்னா ஃபிக்ஸேட்டிவ் போட்டால் இதில் வந்து அப்படியே இருக்கும், ஈஸியாக எவாப்ரேட் ஆகாது. ஸோ இது நம்ம பர்ஃப்யூமுக்கு யூஸ் பண்ணோம்னா நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணுவோம், ஆல்கஹால் காஞ்சிரும், பர்ஃப்யூம் ஃபிக்ஸேட்டிவ் மட்டும் மேலேயே இருக்கும். ஸோ அதனால் இதில் நம்ம வந்து ஆல்கஹால் ஃபிக்ஸேட்டிவ் எதுவுமே யூஸ் பண்ணல. ஸோ இது ஃபுல்லாகவே ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் மட்டும்தான். அதுலேயும் சின்ன ஒரு டியூப் வழியால் இருக்கிற சின்ன ஓட்டை வழியால் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பர்ஃப்யூம் கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த பாட்டில் சூப்பரான ஒரு விஷயம் கார் பர்ஃப்யூம் மேக் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த சீரம் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா பாருங்க, டியூப் தான் பெருசு, அதோட ஹோல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பாட்டில் நான் சூஸ் பண்ணேன். எனக்கு இந்த ஐடியா வந்து முன்னாடியே வந்துருச்சு. ஸோ இப்போ தான் வீடியோ பண்ணுறேன். பாருங்கள், அந்த குட்டி ஹோல் வழியால் நம்மளுக்கு அந்த பஞ்சு நம்மளுக்கு நல்லா ஃப்ரேக்ரன்ஸ் ஆயிலை ஏற்றி ஏற்றி கொடுக்கும். ஸோ இதை டபுள் டேப் பண்ணி டேஷ்போர்டில் வச்சுட்டா போதும், நம்மளுக்கு வந்து வாசனை சூப்பராக இருக்கும். ஸோ சிம்பிள் ஐடியா தான், ஆனால் 100% சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இது வீட்டில் கூட வச்சுருக்கலாம். இப்போயே வாசனை நல்லா இருக்குது இந்த த்ரீயில். ஸோ ஏசி காரில் வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு கார் பர்ஃப்யூம் வேணால் நீங்களே மேக் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு சின்ன சீரம் பாட்டில் இருந்தால் போதும், உங்களுக்கு கார் பர்ஃப்யூம் ஈஸியாக மேக் பண்ணிடலாம். பர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அத்தர் கடையில் இருக்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது 3 ml, 5 ml, 6 ml அந்த பாட்டில் கூட வாங்கிக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற உங்களோட ஃபேவரட், அதாவது ஜாஸ்மின் இந்த பாட்டில் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, பைக்கெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ இந்த பர்ஃப்யூம் யூஸ் பண்ணாலும் ஓகே. இல்லை டூலிப் இருக்குது, டூலிப்னு ஒரு பர்ஃப்யூம் இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். அது 140 200 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அதுவும் சூப்பரான காம்பினேஷன் காருக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ மற்றபடி உங்களுக்கு தேவையான எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கார்ட்ரேஜ் போட்டு இந்த சீரம் பாட்டிலில் ஒரு 5 ml இல்லை ஒரு 4 ml ஊற்றி வச்சிங்கன்னா போதும், உங்கள் கார் ஃபுல்லாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷிங்காக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்கள். ஓகே கேஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you.